வணக்கம். ஆண்டாள் தமிழை ஆண்டாள் என்பார் கவியரசர் கண்ணதாசன். ஆண்டாள் என்பது கடந்த காலம், ஆனால் இன்னும் ஆண்டு கொண்டிருக்கிற தமிழாற்றல் பெற்ற ஆண்டாள் அருளிய திருப்பாவை எட்டாவது பாடல். இந்த எட்டு என்பது எல்லோருக்குமே பயம் தருகிற ஒரு எண். சனி பகவானுக்குரிய எண் எட்டு. சனினாலே பயம் தானே. அந்த எட்டாவது பாட்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பாட்டை படிப்பதால் அர்த்தமற்ற பயமும் அர்த்தமுள்ள பயமும் கூட விலகி போகும் என்பார்கள் எம்பெருமான் நாராயணனுடைய கருணையினால. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆஹாவென்றாராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய். எட்டாவது பாட்டு எயிட்டிஸ் ஃபைட்டுமாங்க. இந்த பாட்டுல கூட ஃபைட்டு வருது பாருங்க. மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை, மா வாய் பிளந்தான் யானை, குவளையா பீடம்னு ஒரு யானையை அனுப்பி கம்சன் கண்ணபரமா பரானை கொல்ல வருவான். அந்த குவளையா பீடம் என்கிற யானையினுடைய வாயை பிளந்தவன் கண்ணபிரான். மல்லரை மாட்டிய சாணூரன் அப்படிங்கிற ஒரு மல்லன், மல்லன்னா பெரிய பாக்ஸர், மைக் டைசன்லாம் சாணூரனோட சிஷ்யர்கள் அப்படிங்கிற அளவுக்கு இருப்பாங்க. அந்த சாணூரனை சாணூரனை கம்பேர் பண்ணுனா கண்ணபிரான் ஒரு ஜான் தான் இருப்பார். ஆம், அந்த ஜானூரனை மல்லரை மாட்டிய தேவாதி தேவன், மல்லரை அழித்தவன். ஆகவே எயிட்டிஸ் ஃபைட்டு, ஃபைட்டில் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா நம்ம தான் வெயிட்டு. அப்படிப்பட்ட ஆற்றலை இந்த பாடல் நமக்கு தரும். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். கீழ்வானம் ஃபஸ்ட்டு சிவக்கும். முதல்ல நாலு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. யாருக்கும் தெரியாம சூரியன் வருகிற பாதையை சுத்தப்படுத்துகிறார்கள். பிறகு சிவப்பு, ஏழு குதிரை, காயத்ரி, பிரகதி, ஜகதி, பங்கி, திருஷ்டுப், அனுஷ்டுப், உஷ்ணிக் என்கிற ஏழு குதிரைகள் பூட்டிய தேர்ல சூரியன் வர்றதுக்கு முன்னாடி சூரியனோட தேர் டிரைவர் சாரதி அவர் வருவார். அவர் சகப்பு. அதனால முதல்ல இருட்டு, அப்புறம் சிவப்பு, அப்புறம் சூரியன் வருவார் வெள்ளை வெளேருன்னு சூரிய வெளிச்சம். அதனாலதான் கீழ்வானம் வெள்ளென்று வெளுத்துருச்சு, கீழ் வானமும் வெளுத்துருச்சு, தூங்கிக்கிட்டே இருக்கேங்கிற உன்னோட சாயமும் வெளுத்துருச்சு, எருமைகள் எல்லாம் மேய போய்விட்டன. ஏன் மாட்டை சொல்லன்னு ஆண்டாள் ரொம்ப நுட்பமா பண்றா பாருங்க. மாடெல்லாம் சீக்கிரம் ஓடி போயிடும், எருமை தான் மொல்லமா போகும். எருமையே மேய போயிடுச்சு அப்படின்னா எவ்வளவு லேட்டு. அவங்கெல்லாம் மித வேகம். இப்போ நீங்கள் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ்ஸு ஒன் டு ஒன்று ஆர்டினரின்னு இருக்கும். ஆர்டினரினா என்னன்னா ரொம்ப மிதமாக மெல்லமாக போகும். பஸ்ஸு ஓடும்போது யார் வேணால் ஏறிக்கலாம், யார் வேணால் இறங்கிக்கலாம் ஓடும்போதே. நகைச்சுவைக்காக சொன்னோம். அப்படிப்பட்ட மிதவேக வாசிகள் எருமைகளே போயிடுச்சு. மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரே போகாமல் காத்து. எல்லாம் கிளம்பி போயிட்டே இருக்காங்க. கொஞ்சம் நேரம் நிறுத்தி வச்சிருக்கேன், இரு இரு இவ்வளவு வருவான்னு உன்னை காரணம் காட்டி உனக்கு கம்பெனி வேணும்ல, தனியா போனா தெரிஞ்சு போயிடும், லேட்டா வர, நீ மட்டும்தான் லேட்டா வரேன்ட்டு. அதனால கூவான் வந்து நின்றோம், எல்லாரும் வந்து உன் வாசல்ல கூவிட்டு இருக்கோம். கத்தலை கூவுறோம். கூவுதல் பெருங்கத்தல். ஆம், கூவுதல்னா பெருங்கத்தலா? அப்படி இல்லை, குயில் கூவுதுன்னு தான் சொல்றோம். அது இனிமையா தானே இருக்கு. இங்க ஏன் கூவுவாங்கிறான் அப்படிங்கிறாங்கன்னா அவளுக்கு அது கூவுறது மாதிரி இருக்கு குயில். அப்படி நினைக்காத, கோழி கூவுற மாதிரி நினைச்சுக்க, சேவல் கூவுற மாதிரி நினைச்சுக்க. எந்திரி பாவாய் எழுந்திராய் பெண்ணே எந்திரிச்சுக்கோ, அப்படியெல்லாம் இருக்காது. இந்த தூக்கம்ங்கிறது ஒரு வகை குறியீடுன்னு சொன்னோம். அதை நீங்க எப்படி வேணா நினைச்சுக்கலாம். உங்களுக்கு தெரியும் உங்க வீக்னஸ். வீக்னஸே உங்களுக்கு தெரியல, நான் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னா நீங்க மனித பிறவியே கிடையாது. மனித பிறவின்னா வீக்னஸ் இருக்கணும். ஆமா, கடவுளே வீக்கானவர் தான், இல்லைன்னா நம்மகிட்ட சிக்கியிருப்பாரா? தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆகாவென்று அரு ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய். தேவாதி தேவன், தேவதேவன் ஒரு கவிஞர் இருக்கார். நிறைய கவிதைகள், புது கவிதைகள் எழுதியிருக்கிறார். தேவாதி தேவன் கண்ணபிரான், தேவதேவனுக்கும் தேவன், அதிதேவன். வாழ்க்கை ஆஹா ஓஹோ என்று அமையும், பிறர் பாராட்டும்படி பிறர் புகழும்படி அமையும் அப்படிங்கிறான். இந்த பாட்டினுடைய சிறப்பு இந்த கவிதை நயம்பாங்க. தமிழ் மொழி நயமானது, அதுலேயும் கவிதைங்கிறது ரொம்ப நயமானது. அதிலெல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா எரும மாடே போயிடுச்சு. பசுமாடு எரும மாடு ரெண்டு இருக்குல்ல, எரும மாட்டில் மழை பெஞ்ச மாதிரி அப்படிமோ. ஏன்னா எருமை பாலிலே கொழுப்பு அதிகம். நம்ம கூட காஃபி போடும்போது எருமை பாலில் தான் போடுவான், அப்போ தான் நல்லா இருக்கும்பா. பசும்பாலில் டீ போடுவான். கொழுப்பு நிறைய இருந்தால் தான் சுவை. பா தன்னோட பாலிலேயே கொழுப்பு அவ்வளோ இருந்தா உடம்புல எவ்வளவு கொழுப்பு இருக்கும், மனசுல எவ்வளவு கொழுப்பு இருக்கும் இந்த எருமைக்கு. அதுவே போயிடுச்சு அப்படிங்கிறது தான், மேய போயிடுச்சு, எந்திரிச்சு. அதுதான் ஆண்டாளினுடைய சிறப்பு. நாங்கள் அதை தற்குறிப்பேற்ற அணியும்பாங்க இலக்கணத்துல. கவிஞர்கள் எழுதுகிறார்கள், அதை நமக்கேற்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு சொல்றோம். தற்குறிப்பு, தான் தனக்கேற்ற மாதிரி குறிப்பு எடுத்துக்கொண்டு பேசுவது, அந்த அணியில சொல்றோம். ஆயர்பாடியில எருமைக்கும் பசுமாட்டுக்கும் பெருசா வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் கொழுப்பு பால்ல ரொம்ப அதிகங்கிறதுனால கொஞ்சம் மிதமாக போகிறது. அப்படிப்பட்ட எருமைகள் போய்விட்டன. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான், பரவிர்ச்சு கிளம்பி அப்படியே மேய போயிடுச்சு. நீ இன்னும் படுத்து கொண்டே இருக்கிறாய், தூக்கம் உன் மீது மேய்ந்து கொண்டிருக்கிறது. எருமை புல்வெளியில் மேய்கிறது என்றால் தூக்கம் மேய்கிற புல்வெளியாக, தூக்கம் என்கிற எருமை மேய்கிற புல்வெளியாக நீ ஆகிவிட்டாய். எந்திரி, சீக்கிரம், சுறுசுறுப்பு. சில பேர் பாருங்க முழிச்சிருவாங்க, ஆனா படுக்கையிலிருந்து எந்திரிக்கவே மாட்டாங்க. இதோ கொஞ்ச நேரம், இதோ கொஞ்ச நேரம் அப்படியெல்லாம் இல்லாம டக்குன்னு எந்திரிச்சு சீக்கிரம் வா, லேட் ஆயிடுச்சு, லேட்டானாலும் பரவாயில்ல, லேட்டஸ்டா போயிடலாம் என்று ஆண்டாள் இந்த பாட்டின் மூலமாக தோழியர் குழாமை வைத்து கொண்டு தூங்கி கொண்டிருக்கிற ஒரு பெண்ணை கூப்பிடுகிறாள். அதுலதான் மாய்வ மாவாய் விளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவன் சென்று நாம் சேவித்தால், சேவிப்பது வழிபாடு செய்வது, வணங்குவது, இதெல்லாம் இதெல்லாம் செஞ்சா மனசு நல்லா இருக்கும், எண்ண ஓட்டம் நல்லா இருக்கும். ஏன்னா நமக்குள்ள ஏற்படுகிற அசிங்கமான எண்ண ஓட்டங்களுக்கு, கேவலமான தப்பான பாவமான குற்றமான எண்ண ஓட்டங்களுக்கு நாமே பொறுப்பாக முடியாது. என்னன்னே தெரியல, அப்படி எனக்கு தோணுதுன்னு புகைப்பிடிக்கிறவர்கள், குடிகாரர்கள், பாவிகள் சொல்லுகிறார்களா இல்லையா? எனக்கும் தெரியும் அது தப்புதான், பாவம்தான், குற்றம்தான் என்று. ஆனால் என்கிறது யோசிக்கிற மனநிலையை மாற்றி செம்மைப்படுத்துவான் கண்ணபிரான் என்பதாக இந்த பாடல் சொல்லுகிறது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.